வீடியோ எடுத்துக்கிறீங்களா சார்? செந்தமிழே நறுந்தேனே இனிய தமிழ் தாயே தலை வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி கதைப்பாடல் களஞ்சியம் நிகழ்ச்சி. கதைப்பாடல் நிகழ்ச்சிக்காக ஒரு கதை உங்களிடையே எடுத்து கூறலாம் என்று நினைக்கின்றேன். கதைப்பாடல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கதையை பாடல் வாயிலாக விளக்கக்கூடியது தான் நம்ம கதைப்பாடல் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு கதையை உங்களுக்கு சொல்றேன். காட்டுல ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, ரெண்டு சிங்கங்கள் இருக்கு. அந்த ரெண்டு சிங்கங்கள்ல ஒரு ஒரு ஒன்று ஆண் சிங்கம், இன்னொன்று பெண் சிங்கம். இந்த ரெண்டு சிங்கங்கள் இருக்கு. இது ரெண்டுமே ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வருதுங்க. அப்படி வாழ்ந்துட்டு வர்ற நேரத்துல அதுங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு சிங்கக்குட்டி பிறக்குது. அப்ப அந்த சிங்கக்குட்டியை என்ன பண்ணுதுங்க அப்படின்னா, அந்த ரெண்டு சிங்கங்களும் ரொம்ப பாசமா அன்பா வளர்த்துட்டு வருதுங்க. அப்படி வளர்த்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு நாள் என்ன ஆயிருது அப்படின்னா, காட்டு பகுதியில அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு மலைப்பகுதியில போகுதுங்க. அந்த மலைப்பகுதியில போகும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஆண் சிங்கம் அப்படியே கால் தவறி அப்படியே அந்த மலையிலிருந்து கீழே விழுந்துருது. அது கீழே விழுந்த உடனே பெண் சிங்கத்தால தாங்க முடியல. ஏன்னா ரெண்டுமே வந்து ஒற்றுமையா வாழ்ந்துச்சுங்க இல்லையா? அதனால அந்த ஆண் சிங்கத்தை காப்பாத்தணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த பெண் சிங்கம் என்ன பண்ணுதாமா, அது அதுக்கு தெரியாமையே அதுலயே போய் அந்த மலையிலிருந்து அதுவும் குதிச்சிருது. ஆனா ரெண்டுமே கடைசியில இறந்து போயிருதுங்க. அப்ப அந்த ஆண் சிங்கமும் இல்லை பெண் சிங்கமும் இல்லை, ஒரே ஒரு குட்டி சிங்கம் மட்டும்தான் இருக்கு இல்லையா? அப்ப அந்த குட்டி சிங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த காட்டு பகுதியிலேயே வாழ்ந்துட்டு இருக்கு. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அது என்ன ஆயிருது, அது தனியா இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி சாப்பிடணும் எதுவுமே தெரியாது. ஏன்னா அது ஒரு குழந்தை இல்லையா, அது சின்ன குட்டி. அப்ப அது இருக்கும்போது அந்த வழியா என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய ஆடு ஆடு எல்லாருக்கும் தெரியும்ல. இப்ப ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் அந்த அந்த வழியா வந்துட்டு இருக்குது. அப்ப அந்த ஆட்டுக்குட்டிகள் பார்த்த உடனே அந்த குட்டி சிங்கத்தை என்ன பண்ணுதுங்க, அதுங்க அப்படியே தூக்கிட்டு போய் அந்த ஆட்டு கொட்டையில போய் வச்சிருதுங்க. அங்க வச்ச உடனே அது என்ன ஆயிருது, இது ஆடோடவே வளர்ந்துட்டு இருக்குது. சிங்கம் எல்லாம் வந்து என்ன பண்ணும், மாமிசத்தை தான் சாப்பிடும் இல்லையா? ஆனா ஆட்டுக்குட்டி என்ன சாப்பிடும், இலை தழை புல்லு இதுதான் சாப்பிடும். இந்த சிங்கக்குட்டி என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த புல்லு தலையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இதுவும் வந்து மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்குது அப்படின்னா, தன்னை ஒரு ஆடாவே நினைச்சுக்குது. அப்ப அந்த ஆட்டுக்குட்டிகளோடவே இதுவும் வந்து ஆடாவே வளர்ந்துட்டு வருது. நல்லா பாத்தீங்க அப்படின்னா உலகத்திலேயே ரொம்ப பயப்படக்கூடிய ஜீவன் எது அப்படின்னா இந்த ஆட்டுக்குட்டி தான். ஏன் அப்படின்னா மனுஷனை பார்த்தா அப்படியே என்ன ஆகும், ஆடு வந்து அப்படியே பயப்படும். இந்த ஆடெல்லாம் எப்படி கத்தும், எப்படி கத்தும் ஆடு? மேன் கத்தும் இல்லையா? இதுவும் என்ன பண்ணுது, அதே மாதிரிதான் மேன் கத்திட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா அந்த வழியா ஒரு பெரிய சிங்கம் வருது. இந்த பெரிய சிங்கம் வந்த உடனே இந்த அங்க இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி எல்லாம் என்ன ஆயிருது அப்படின்னா மிரண்டு போயிட்டு அந்த இடத்த விட்டுட்டு அப்படியே போயிருதுங்க. போன உடனே அந்த குட்டி சிங்கக்குட்டி மட்டும் அந்த இடத்துலயே இருக்குது. அப்ப அது இருக்கும்போது அந்த பெரிய சிங்கம் வந்து என்னன்னு சொல்லுது அப்படின்னா, நீ ஏன் ஆட்டுக்குட்டிகளோட இருக்கிற, நீ வந்து ஆட்டுக்குட்டி கிடையாது, நீ சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்துக்கிட்ட சொல்லுது. இல்ல இல்ல நான் ஆட்டுக்குட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி சிங்கமும் சொல்லுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னா, அது அப்படியே அதனுடைய வாயில கவ்விக்கொண்டு தண்ணீர் இருக்கிற இடத்துல கொண்டு போய் விடுது. அப்ப தண்ணீர்ல நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, நம்மளுடைய உருவம் வந்து அதுல அப்படியே தெரியும். அப்ப முத முதல்ல அந்த குட்டி சிங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த உருவத்தை அப்படியே பார்க்குது. அப்ப பார்க்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஆட்டையும் பார்க்குது, தன்னுடைய உருவத்தையும் பார்க்குது. அப்ப ரெண்டையும் பார்க்கும்போது ஆடு வந்து ஒரு விதமான நிறத்துல இருக்குது, நம்ம ஒரு வித்தியாசமான நிறத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குது. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணுது அப்படின்னா, கொஞ்ச நேரம் அந்த தண்ணியவே பார்த்துட்டு கொஞ்சம் சத்தம் போடுது. அப்ப அந்த சத்தம் போட்ட உடனே அது என்ன பண்ணுது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா சத்தம் வந்து அப்படியே வந்து அதிகமாயிட்டே வருது. அப்படியே அதிகமாயிட்டே வரும்போது ஒரு வித்தியாசமான ஒரு பெரிய கர்ஜனை வந்து அதுகிட்ட இருந்து வருது. அப்ப வந்ததுக்கு அப்புறம் தான் அது என்ன தெரிஞ்சுக்குது அப்படின்னா, நான் வந்து ஆடு கிடையாது, நான் யாரு, அப்போ இந்த நான் தான் சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு, சிங்கம்னா என்ன, காட்டுக்கே ராஜா இல்லையா, அப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவ அது முத முதல்ல உணருது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளும் வந்து நம்மளால முடியாது, நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட நம்ம வந்து இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப அந்த ஒரு சூழல் நம்ம வந்து என்னைக்குமே இருக்கக்கூடாது. யாருக்கு எல்லாருக்குமே வந்து கடவுள் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை கொடுத்திருப்பாரு. அந்த திறமை அப்படின்னு சொல்லும் போது அது எப்பாவது ஒரு நாளைக்கு தான் அது என்ன ஆகும் அப்படின்னா பகிரங்கமா வெளிப்படும். ஒருத்தனுக்கு நல்லா பாடக்கூடிய திறமையா இருக்கலாம், ஒருத்தனுக்கு ஆடக்கூடிய திறமை இருக்கலாம், பேசக்கூடிய திறமை இருக்கலாம், இல்ல நடிக்கக்கூடிய திறமை இருக்கலாம். இந்த திறமைகள் எல்லாம் நமக்குள்ளவே இருக்கும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் தான் அது வந்து வெளிப்படும். அப்படி வெளிப்படும் போது அந்த திறமையை நம்ம வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு திறமை என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமா அதுக்கு நிறைய முறையான பயிற்சியை நம்ம மேற்கொண்டோம், முயற்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குரிய வாய்ப்புகள் நிச்சயமா நமக்கு அந்த இடத்துல கிடைக்கும். நம்ம வந்து இந்த தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது வந்து இருக்கவே கூடாது. ஏன்னா இப்ப நம்ம வந்து அரசு பள்ளியில படிக்கிறோம், இல்ல தனியார் பள்ளியில படிக்கிறோம், எந்த பள்ளியில வேணாலும் படிக்கலாம். ஆனா இன்னைக்கு அரசு பள்ளியில படிச்சவங்க தான் பெரிய பெரிய அறிஞர்களாகவும் சான்றோர்களாகவும் இன்னைக்கு வாழ்க்கையில உயர்ந்திருக்கிறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய திறமை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆட்டுக்குட்டிக்கு மாதிரி பயந்துட்டு, சிங்கக்குட்டி எப்படி பயந்துட்டு ஆட்டுக்குட்டியா நினைச்சிட்டு எதுவுமே பண்ணாம இருந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் அது கர்ஜனை பண்ணிச்சு பாருங்க. அந்த கர்ஜனை இந்த காட்டே அதிரக்கூடிய அளவுக்கு கர்ஜனை இருந்துச்சு. அப்பதான் அது தன்னை உணருது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில நம்மளே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு சினிமா பாட்டுல கூட ரொம்ப அழகா சொல்றாங்க இல்லையா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம இப்ப இன்றைய காலகட்டத்துல நம்ம வந்து ஒரு போட்டி நிறைந்த உலகத்துல இருக்கோம். This is the competitive world. இந்த போட்டி நிறைந்த உலகத்துல நம்ம வந்து பயணிக்கும் போது பலரோட நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் பத்து பேரோட, இருபது பேரோட, நூறு பேரோட, ஆயிரம், லட்சம், கோடி பேரோட நம்ம போராட வேண்டியிருக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த சிங்கக்குட்டி மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த நம்மளுடைய வாழ்க்கை எது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில உயர்ந்த நிலையை நம்ம வந்து அடைஞ்சிடலாம். சரியா? அப்ப அதனால நம்ம நம்மளுடைய திறமைகள் என்ன என்பதை அறிந்து செயல்பட்டால் நிச்சயமாக வாழ்வில் வெற்றி அடையலாம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.